தேவதைடிவி அன்பர்களே, இந்த தை மாத பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். தனுசு ராசியில் இந்த மாத தை மாத பலனை பார்ப்போம். தனுசு ராசி அன்பர்களே, உங்களுக்கு உங்களுடைய ராசியை உங்கள் ராசி அதிபதி குரு 5ஆம் இடத்துல உங்களை பார்க்குறார். குரு உங்கள் ராசியை பார்ப்பதனால உடல் ஆரோக்கியம் நல்லாயிருக்கும், உற்சாகமாக இருப்பீங்க, நல்லா உங்கள் சிந்தனை செம்மை வரும். மிக சிறப்பான ஒரு வாரம். தந்தையின் பாதுகாப்பும் அனுசரணையும் தேவை. குடும்ப உறவு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆனால் நீங்கள் கோபத்தை வெளிப்படுத்தாதீங்க, அதிகமாக கோபத்தை வெளிப்படுத்தாதீங்க. நிலம், வீடு, வாகனம் நல்லா புதுப்பிக்கும் முயற்சி வெற்றி அடையும். குழந்தைகளுடைய படிப்பு வளர்ச்சி நல்லா சிறப்பாக இருக்கும். திருமணத்திற்காக காத்திருக்கின்ற இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் அமைப்பு ஏற்படும். நண்பர்கள் ஆதாயம் கிட்டும். ஃப்ரெண்ட்ஸ் நல்லா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஆனால் கடன் வாங்கி வேண்டி வரும். கண்டிப்பாக நீங்கள் கடன் வாங்கணும், நீங்கள் வாங்க வேண்டி வரும். தொழில் செய்கிறவங்க, வேலைக்கு போகிறவங்க, அரசு ஊழியர்கள், மாணவர்கள் அனைவருக்கும் மிக சிறப்பான அமைப்புகள் இருக்கும். ஆனால் அது என்ன அப்படின்னா, உங்களுக்கு சில தெரியாதவங்க இருப்பாங்க இல்லையா, தெரியாதவங்க, வெளி ஆட்கள், அவங்கள மூலமாக சில கஷ்டங்கள் ஏற்படும். அதனால் நீங்கள் அவங்ககிட்ட அதிகமாக பழகாதீங்க, கொஞ்சம் நீங்கள் விட்டுடுங்க. வார்த்தைகள் கவனம் தேவை, வார்த்தைகளில் கண்டிப்பாக கவனம் தேவை. உங்களுக்கு வந்து இந்த தனுசு ராசிக்கு 3 நட்சத்திரங்கள், மூல நட்சத்திரம், பூராடம், உத்திராடம். மூல நட்சத்திரம் பிறந்த அன்பர்கள் அவங்களுக்கு 7ஆம் தேதி, 19ஆம் தேதி, 22ஆம் தேதி காலையில் 7:30க்குள்ளே, 28ஆம் தேதி. அதே போல் பூரா நட்சத்திரம், பூராடம் நட்சத்திரம் பிறந்த அன்பர்கள் 10ஆம் தேதி, 18ஆம் தேதி, 25ஆம் தேதி சிறப்பாக இருக்கும். உத்திராட நட்சத்திரம் பிறந்த அன்பர்களுக்கு வந்து 7ஆம் தேதி, 19, 25, 28 இந்த நாட்கள் சுபகாரியமாக செய்யலாம். இந்த ராசி இருக்கிற அன்பர்கள் வந்து சந்திராஷ்டம என்ன அப்படின்னா, தை மாதம் 10ஆம் தேதி இரவு 1:47 முதல் தை மாதம் 13ஆம் தேதி பகல் 1 மணி வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.